அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி. மார்கழி மாதம் அப்படின்னாவே காலையில எந்திரிக்கிறதும் வீட்டு வாசல்ல கோலம் போடுவதும் தான் அனைத்து பெண்களுக்கான முக்கியமான காரியங்களாக ஆதியிலிருந்தே சொல்லியிருக்காங்க. ஏன் கோலம் போடும்போது கவனிக்க வேண்டிய அஞ்சு விஷயங்கள் என்ன, அதை பதிவு செய்ய. நம்பர் ஒன், ஒரு குடும்பத்தோட சக்தினா அது பெண்கள் தான். அந்த குடும்பத்தோட குலதெய்வமும் அந்த குடும்பத்தோட மகாலட்சுமியுமே பெண்கள் தான். ஒரு வீட்டில் பெண்கள் நல்ல எண்ணங்களோட நல்ல சிந்தனையோட இருந்தாவே அவங்க அந்த குடும்பத்தை எப்பேற்பட்ட இடத்துல இருந்தும் முன்னேற்ற முடியும். அப்பேற்பட்ட பெண்களுக்கு தெய்வீக ஆற்றலை நூறு சதவீதம் ஆகர்ஷணப்படுத்தக்கூடிய வாய்ப்பை கோலம் போடுவதன் மூலமாக நம்ம பெரியவங்க கொடுத்திருக்காங்க. கோலம் போடுவது என்பது ஒரு சூட்சமமாக எந்திரம் வரைவது தான். ஸோ மகாலட்சுமி கோலம் போட்டீங்கன்னா மகாலட்சுமி எந்திரம் வரைஞ்சதா அர்த்தம். அதனால அதற்குரிய செல்வ ஆகர்ஷணங்கள் ஏற்படும். அந்த மாதிரி இந்த மார்கழி மாதத்துல வரக்கூடிய முப்பது நாட்களும் நீங்க தினம் தினமும் காலையில வீட்டு வாசலை தெளிச்சு விடுங்க. கோலம் போடும்போது செருப்பு போட்டுட்டு வாசல் தெளிக்கும் போது செருப்பு போட்டுட்டு தெளிக்காதீங்க. நம்பர் ஒன். நம்பர் டூ, தண்ணியில கொஞ்சோண்டு மஞ்சளும் பச்சை கற்பூரத்தையும் கலந்து வாசலை தெளியுங்க. அதற்கப்புறம் ரெண்டாவது, மூணாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், கோலம் போடும்போது கிழக்கு திசையில நீ இருக்கிற மாதிரி நீங்க கோலம் போடணும். அதாவது உங்க வீட்டை நோக்கி திரும்பி தான் கோலம் போடணும். நிறைய பேர் வீட்டிலிருந்து வெளியே பார்த்த மாதிரி கோலம் போடுவாங்க, அப்படி போடக்கூடாது. இது மூணாவது விஷயம். நாலாவது, கோலப்பொடியிலேயே நீங்க கோலம் போட்டாலும் அதுல நல்ல பச்சரிசியை அரைச்சு அந்த பச்சரிசியும் கோலத்தோட கலந்து போடுங்க. இது நாலாவது விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க கோலம் போடுவது ஒரு எந்திர ஆகர்ஷணம். அந்த எந்திர ஆகர்ஷணத்துல ஒரு தான தர்மம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. கோலம் போட்டுல அரிசி பொடியை போட்டுட்டீங்கன்னா அங்க வரக்கூடிய குருவிகள், எறும்புகள் என்று சிறு உயிர்கள் அதை சாப்பிடும். அதனால நீங்க என்ன மனநிலையில கோலம் போட்டீங்களோ அது உங்க வாழ்க்கையில விரைவில் நடக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இது நாலாவது. அஞ்சாவது, இந்த மாதம் முழுவதும் கோலம் பிடிச்சிட்டு சென்டர்ல ஒண்ணு சுத்தமான பசுஞ்சாணியை வச்சு அதற்கு மேல ஒரு பூ வைங்க. இல்லைன்னா மஞ்சள் இல்லையாவது பிள்ளையாரை பிடிச்சி வச்சு அங்க பிள்ளையாரை வச்சு அதற்கு மேல ஒரு பூ வைங்க. இயல்பாக வந்து பூசணிக்காயோட பூவோ அரசாணிக்காயோட பூவோ வைப்பாங்க. அரசாணிக்காய் பூ தான் வைப்பாங்க. ஆனா அது எல்லாத்துக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால ஏதோ ஒரு சிறு பூவையாவது வைத்து விடுங்க. அப்படி வைக்கும் போதே நம்ம வீட்டுக்கு தெய்வீக ஆற்றல் வருவதற்கும் தெய்வீகங்கள் வருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவீங்க. மார்கழி மாதத்துல இதை செஞ்சீங்கன்னா மகாலட்சுமி உங்க வீடு தேடி வருவாள். உங்க வீட்டு வாசல்ல வந்து உங்க வீட்டு நிலவு கட்ட நின்னுக்குவாங்களாமா. நின்னுக்கிட்டு அவங்க கிரகலட்சுமின்னு சொல்லுவாங்க. அந்த கிரகலட்சுமி உங்க வீட்டு வாசல்ல வந்து நின்னுட்டு அந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்கணும், செல்வங்கள் பெருகணும், அற்புதங்கள் ஏற்படணும்னு மனசார வாழ்த்தி ஆசீர்வதிப்பாங்களாமா. ஸோ அப்பேற்பட்ட கிரகலட்சுமியை நீங்க வரவேற்கிறதுக்கு இந்த அஞ்சு விஷயங்களை மார்கழி மாதம் முழுவதும் கடைபிடிங்க. எங்கெங்க நான் எந்திரிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க கோலத்திற்கு குமிஞ்சு நிமிந்து உட்கார்ந்து வளைஞ்சு சிந்திச்சு ஒரு கோலத்தை போடும் பொழுது உங்களுக்கே தெரியாமல் உங்களோட உடல் மனம் நல்ல ஒற்றுமையை ஏற்படுத்தும். உடலும் மனமும் ஒருநிலைப்படும் பொழுதுதான் ஒரு கோலத்தை போட முடியும். அவ்வாறு போடக்கூடிய கோலம் மாதிரியே அழகா உங்க குடும்பமும் மாறும். ஸோ அழகான குடும்பமும் மாற உங்க குடும்பத்துல செல்வ செழிப்புகள் வருக, குடும்பத்துல மகாலட்சுமி கடாட்சம் பெருகி குலதெய்வத்தோட ஆசிகள் வர மார்கழி மாதம் முழுவதுமே இந்த தெய்வீகான மான வழிமுறையை மனதில் வச்சுக்கிட்டு கோலம் போடுங்கள். நிச்சயமா இது ஒரு நல் வளர்ச்சியை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இதை மனதில் வச்சுக்கிட்டு அனைவரும் கடைபிடியுங்கள். நல்லது நடக்கட்டும், நன்மைகள் வருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.